வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடாஸ்பதி என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, இதய நோய்க்கு யார் காரணம்? ஜாதகத்துல இதய நோய்க்கு யார் காரணம் ஜாதகத்தில், இதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதான் பதிவுள்ள வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். இதய நோய்க்கு யார் காரணம் ஜாதகத்தில்? இதயத்தின் நலனுக்கு சூரியன் மற்றும் சந்திரன் நிலைமை மிகவும் முக்கியம். இன்றைய அவசர உலகில் உணவு முறைகள், மன அழுத்தம், பணிச்சூழல் என பல்வேறு காரணங்களால் இதய நோய் பாதிப்பு ஏற்படுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் ஏற்படும் மாற்றங்களும் இதய நோய்க்கு காரணமாக அமைகிறது. இதயம் நம் உடலின் மார்பு பகுதியில் உள்ள மிக முக்கிய உறுப்பு ஆகும். நம் ஜாதகத்தில் நான்காம் இடம் மார்பு பகுதியில் உள்ள விஷயங்களை குறிக்கும். அதே போல காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் கடகம். கடகராசியின் அதிபதி சந்திரன் நம் இதயத்தை குறிக்கும் பாவகம் ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு சிம்ம ராசியை குறிக்கும். இந்த ராசி அதிபதி சூரியன். அவர் இதனால் நம் இதயத்தின் நலனுக்கு சூரியன் மற்றும் சந்திர கிரகங்களின் நிலை மிகவும் முக்கியம். இந்த நான்காம் வீடு ஐந்தாம் பாவகங்கள், அதாவது நம் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து நான்கு மற்றும் ஐந்தாம் வீடுகள், அவற்றின் அதிபதிகள், அவற்றின் தொடர்புகள், இதையெல்லாம் சரியாக கணித்தால் ஒருவர் இதய நோயால் பாதிப்பு அடைவாரா என்பதை கணிக்க இயலும். நம் ஜாதகத்தில் உடல் நலம் மற்றும் நோய்களை குறிக்கும் பாவகமான ஆறாம் வீட்டையும் அதன் அதிபதி மற்றும் அவற்றோடு தொடர்புடைய கிரகங்களையும் கவனிக்க வேண்டும். இதனால் இதய நோய் ஏற்படும் காலங்களிலும் அவற்றால் எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்படும் என்பதையும் கணிக்க இவைகளையும் பார்க்க வேண்டும். கிரகங்களின் நிலைகளையும் கவனிக்க வேண்டும். குறிப்பாக செவ்வாய் கேதுவின் தொடர்பில் இருக்கும் பொழுது, செவ்வாய் கேதுவுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது இந்த இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் சனி சேர்க்கை ஒரு பாதகஸ்தானத்தில் ஏற்படும் பொழுது, அடுத்து சூரியன் ஒரு சுப கிரகத்துடன் இணைந்தும் ஆறாம் வீட்டின் அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தாலோ, அடுத்து செவ்வாய் பிளஸ் சனி பிளஸ் குரு இணைவு நாலாம் வீட்டில் ஏற்பட்டால், அடுத்து சனி குரு ஆறாம் அதிபதி நான்காம் வீட்டோடு தொடர்பில் இருந்தால், அடுத்து புதன் லக்னத்தில் இருந்து, அதாவது லக்னத்தில் புதன் இருந்து சனி சூரியன் ஆறில் இருந்து அசுபர்கள் பார்வை பெற்றால், அடுத்து சனி ஆறில் இருந்து ராகு பிளஸ் சந்திரன் இணைவு ஏழில் இருந்தால் இந்த பிரச்சனை வரும். அடுத்து குருவின் தொடர்பு பலவீனமான செவ்வாயுடன், குருவின் தொடர்பு பலவீனமான செவ்வாய் செவ்வாய் மேல் இருந்து சூரியன் விருச்சிக ராசியில் இருந்து ஆறாம் வீட்டிற்கு அசுபர்கள் தொடர்பு பெற்றால் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து நாளில் அமர்ந்த சந்திரனை ஒரே வீட்டில் அமர்ந்த மூணு அசுபர்கள் பார்த்தால், அடுத்து ராசியிலோ நவாம்சத்திலோ சூரியன் சந்திரர் பரிவர்த்தனை பெற்றால், அடுத்து சனி ஏழில் இரு கிரகங்களுக்கு இடையில் சந்திரன் இருந்தால், சனி ஏழிலிருந்து இரு கிரகங்களுக்கு இடையில சந்திரன் இருந்தால் இந்த பிரச்சனை வர்றதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து நாளில் உள்ள குருவிற்கு, நாலாம் வீட்டில் உள்ள குருவிற்கு சூரிய சந்திர பார்வை அல்லது நாளை அசுபர்கள் பார்த்தார்கள் என்றால், அடுத்து நாளில் சனி இருந்து சூரியனுக்கு ஆறாம் வீட்டோடு அல்லது அது ஆறாம் அதிபதியோடு தொடர்பு ஏற்பட்டால், அடுத்து சூரியன் சுப கிரகத்தோடு கும்பம் அல்லது விருச்சிகத்தில் இருந்து சூரியன் சுயசாரம் அல்லது சனி பரணி நட்சத்திரத்தில் சாரம் பெற்றால் இந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து சனி நான்கில் ராகு பனிரெண்டில் இருந்தால் இந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து ஆறாம் அதிபதியாக சூரியன் இருந்து நாலில் அமர்ந்தால், ஆறாம் அதிபதியாக சூரியன் இருந்து நான்கில் லக்னத்திற்கு நான்கில் அமர்ந்தால், செவ்வாய் ராகு நாலில் இருந்தால், இந்த மூன்று கிரகங்களும் நான்கில் இருந்தால், அடுத்து ஐந்தாம் அதிபதி பகை வீட்டில் அல்லது நீசமோ அல்லது பல பலவீனமாக, மொத்தமா பலவீனமாக ஐந்தாம் அதிபதி இருந்து இருந்தால், அல்லது பகை கிரகம் ஐந்தில் பகை கிரகம் ஒன்று அமர்ந்தால், அல்லது பகை கிரகங்களின் ஐந்தாம் வீட்டை பார்வை பெற்றால், அடுத்து லக்னாதிபதி ஐந்தில் நீசம், செவ்வாய் நாளில், இவர்களுக்கு சனி பார்வைப்பட்டால், லக்னாதிபதி ஐந்தில் நீசமாகி செவ்வாய் நாளிலிருந்து சனி பார்வைப்பட்டால் இந்த இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஜாதகத்தில் இந்த அமைப்பில் இருந்தால் ஜாதகர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இவர்களுக்கெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதற்கெல்லாம் பரிகாரம் என்ன என்றால், தினமும் சூரிய நமஸ்காரம் செய்தாக வேண்டும். இருபத்தோரு முறை காயத்ரி மந்திரம் படித்து பலன்களை அடையலாம். உடலில் நோய் பாதிப்புகள் குறைந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு செய்தல் மிகவும் அவசியம். உடல்நிலை பாதிப்புகளை குறைக்க உதவும். செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு. சூரியன் குரு பாதிக்கப்பட்டால் இதயத்தில் படும்படி வேல் உருவ டாலரை அணிந்து கொண்டால் சுபம் உண்டாகும். ஜோதிட ரீதியாக சில பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டாலும் முறையான ஓய்வும் உரிய மருத்துவ ஆலோசனையும் உடற்பயிற்சியும் சரியான பழக்க வழக்கங்களும் கடைபிடித்தாலும் கடைபிடித்தல் மிகவும் அவசியமாகும் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் இல்லத்தில், உள்ளத்தில், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த இதய நோய் வருவதற்கான இந்த சிம்டம்ஸ் ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் ஆரோக்கியமான வாழ்விற்கு சரியான உணவு முறை, சரியான உடற்பயிற்சி, தியானம், யோகா என்று செய்து கொண்டு கோபம், டென்ஷன் எல்லாத்தையும் குறைத்து கொண்டு உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.